மக்களை மதவாதத்தின் மூலியமாக, இனவெறியின் மூலியமாக மாற்றம் செய்யலாம். தென்னிந்தியாவில் வந்து எப்படி பிஜேபி தன்னுடைய அடித்தளத்தை அமைக்கலாம், அதற்குண்டான வேலைகளை இன்னைக்கு பிஜேபியுடைய மோடி அரசு, RSS உடைய சங் பரிவார அமைப்புகள் செய்து கொண்டிருக்கு. எப்படி இந்தியாவில் பரம ஏழைகளின் எண்ணிக்கை குறைஞ்சி போச்சான். 2011-12 34.44 கோடி பேர் இருந்தாங்களாம் பரம ஏழைகள். அது 2022-23 நிதியாண்டுல பார்த்தீங்கன்னா 7.52 கோடியாக குறைஞ்சி போச்சு. இந்த 11 ஆண்டுல 26.9 கோடி ஏழைகள் என்ற நிலையிலிருந்து மீண்டு விட்டார்கள் அப்படின்னு அந்த அறிக்கையில சொல்றாங்க. தொழிலாளி 500 ரூபாய் அட்வான்ஸ் கேட்ட 1000 ரூபாய் கொடு, 1000 ரூபாய் அட்வான்ஸ் கேட்ட 2000 ரூபாய் கொடு, இப்படி வந்து தொழிலாளி ஏமாத்துறதுக்கு உண்டான ஏற்பாட்டோட மே தினத்துக்கு பஸ் வச்சு தொழிலாளி அதிகாரிங்க எல்லாரையும் ஒன்னா சேர்த்து டூர் கூட்டு முறை ஏற்பாடு இதெல்லாம் அந்த நிர்வாகம் பண்ணுது. எதுக்காக பண்ணுது? தொழிற்சங்கம் பக்கம் தொழிலாளி போகக்கூடாது அப்படின்னு. நம்ம தோழர்களை பொறுத்தவரை ஒன்று சொல்லுவாங்க, அதாவது வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு மூன்றுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கலர்ல இருக்கும். வெற்றிலை பச்சை கலர்ல இருக்கும், பாக்கு பிரவுன் கலர்ல இருக்கும், சுண்ணாம்பு என்பது வெள்ளை கலர்ல இருக்கும். ஆனா அது மூன்றையும் சேர்ந்து நல்லா மென்றோம் அப்படின்னா ஒரு சிவப்பு கலர்ல மாறும். அந்த மூணு கலரும் எப்படி சிவப்பு கலராக மாறுகிறதோ, இந்த அமைப்புக்குள் வருவதற்குள் பல்வேறு சிந்தனைகளோட செயல்பாட்டோடு இருந்த தோழர்கள் இன்றைக்கு CITU என்ற அமைப்புக்கு உள்ளே வந்து ஒரு சிவப்பு சிந்தனையோட இன்றைக்கு செயல்பட்டுக்கிறோம் என்றால் அது சாதாரண விஷயம் இல்லை, மிகப்பெரிய பாராட்டுக்குரிய விஷயம். ஏன் அப்படின்னா, நாம் தொடர்ச்சியாக பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகிறோம். கடந்த ஆண்டுக்கும் இந்த பேரவை, கடந்த பேரவைக்கு இந்த பேரவைக்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னா 96 போராட்டங்கள் நடத்திருக்கிறோம். அதாவது அந்த போராட்டம்ன்றது தோழர்களுடைய பங்களிப்பு அதில் இருக்கும். அது பேரணியாக இருக்கலாம், தர்ணாவா இருக்கலாம், மறியலாக இருக்கலாம், ஆர்ப்பாட்டமா இருக்கலாம், கட்சி அமைப்பு சார்ந்த இயக்கமாக இருக்கலாம், ஏன் ஓய்வு பெற்ற நம்முடைய தோழர்களுடைய பங்களிப்பு, இப்படி பார்த்தீங்கன்னா பணிவிடை கமிட்டியுடைய உறுப்பினர்களுடைய பங்களிப்போடு நடந்த அந்த இயக்கங்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 96 நடத்திருக்கிறோம்.
96லும் நம்முடைய தோழர்கள் பங்களிப்பு முழுமையாக இருக்கிறதா இல்லை. பல்வேறு சூழல்களில் அது பல்வேறு மாற்றங்கள், பல்வேறு விஷயங்கள்ல கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கு. ஆனா இருந்தாலும் இன்றைக்கு தோழர்களுடைய பங்களிப்பால் தான் இந்த நிகழ்வு, இந்த சங்கத்தினுடைய வளர்ச்சி என்பது நடந்து கொண்டிருக்கிறது. அதனால தோழர்கள் இன்னும் நாம் கடந்து போக வேண்டிய காலம் என்பது இருக்கின்றது தான் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டியிருக்கு. இப்படிப்பட்ட சூழலில் இன்றைக்கு உலகில் பல்வேறு விதமான பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தெரியும் உங்களுக்கு. ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கும் போர் நடக்குது, இன்னொரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு இனவெறி சம்பந்தமான போராட்டங்கள் நடக்குது, லட்சக்கணக்கான பேர் குழந்தைகள் உள்பட சாவறாங்க. அது ஒரு பக்கம் நடக்குது. இந்தியாவில இங்கேயும் என்னன்னா பிஜேபி RSS நடவடிக்கை என்பது எப்படி மக்களை மதவாதத்தின் மூலியமாக, இனவெறியின் மூலியமாக மாற்றம் செய்யலாம், தென்னிந்தியாவில் எப்படி பிஜேபி தன்னுடைய அடித்தளத்தை அமைக்கலாம், அதற்குண்டான வேலைகளை இன்னைக்கு பிஜேபியுடைய மோடி அரசு, RSS Sangh Parivar அமைப்புகள் செய்து கொண்டிருக்கு. நேற்று கூட மதுரைக்கு வந்த அமித்ஷா சொல்றாரு, 2026 பிஜேபி அதிமுக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை கொடுக்கின்றார். எப்படியாவது ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும் அப்படின்ற எண்ணத்துல இருக்கிறாங்க. இப்ப இதுக்கிடையில நேற்றைய பத்திரிகையில இந்தியாவுல ஏழைகளின் எண்ணிக்கை குறைந்து விட்டது அப்படின்னு உலக வங்கி ஒரு ஆய்வு அறிக்கையை வெளியிடுறாங்க. உலக வங்கி சொன்னதா அந்த பத்திரிகையில் எழுதியிருக்கிறாங்க. எப்படி இந்தியாவுல பரம ஏழைகளின் எண்ணிக்கை குறைஞ்சி போச்சான். 2011-12 34.44 கோடி பேர் இருந்தாங்களாம் பரம ஏழைகள். அது 2022-23 நிதியாண்டுல பாத்தீங்கன்னா 7.52 கோடியாக குறைஞ்சி போச்சு. இந்த 11 ஆண்டுல 26.9 கோடி ஏழைகள் என்ற நிலையிலிருந்து மீண்டு விட்டார்கள் அப்படின்னு அந்த அறிக்கையில சொல்றாங்க. இப்ப அவங்களுக்கு ஒரு அளவு வைக்கிறாங்க. தினசரி $2.15 குறைவாக செலவு செய்பவர்கள் பரம ஏழைகள். உலக வங்கியினுடைய வரம்பு 2021 $3 அது உயர்த்தப்பட்டுதான். ஆனாலும் இந்தியாவில் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 5.3% குறைந்திருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அவங்க சொல்றது, நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் ஏழைகளுடைய எண்ணிக்கை குறைந்திருக்கு அப்படின்னு அந்த ஆய்வறிக்கையில் எழுதுறான். அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத நம்ம சம்பந்தப்பட்ட ஆய்வறிக்கை பார்த்தா தான் தெரியும். ஆனால் இன்னைக்கு ஒரு பத்திரிகையில என்ன சொல்றாங்கன்னா, உலகில் 4வது பொருளாதார நாடாக வளர்ந்து வருகிறது இந்தியா என்று சொல்வது தவறு அப்படின்னு ஒரு பத்திரிகையில இன்னைக்கு ஒரு ஆய்வுல எழுதுறாங்க. இப்போ மோடி அரசானது மக்களை திசை திருப்பக்கூடிய ஏற்பாட்டுல இன்னைக்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அதனுடைய பாதையிலேயே தமிழ்நாட்டினுடைய அரசியலும் சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதுக்கு. 4 ஆண்டு நிறைவடைந்து போச்சு. பல்வேறு பிரச்சனைகள் நெருக்கடியோட நம்ம இன்னைக்கு பணி செய்து கொண்டிருக்கிறோம். போக்குவரத்துலயும் நமக்கு தீர்க்கப்படாத பல்வேறு பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்குது. தொடர்ச்சியா வேலை நிறுத்தம், மறியல், பேரணி, தர்ணா, ஆர்ப்பாட்டம், கட்சி சார்ந்த இயக்கம், இப்படி ஏகப்பட்ட போராட்டங்களை நம்ம நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனா இருந்தாலும் பல்வேறு விஷயங்களில் மாற்றங்களை ஏற்படுத்துகிறோம், பல்வேறு விஷயங்களில் முன்னேற்றத்துக்கு கொண்டு வருகிறோம். தொடர்ச்சியா நாம் இந்த இயக்கங்களை நடத்த வேண்டிய அவசியம் என்பது இருக்கு. அப்ப இந்த இயக்கங்களில் இன்னும் நம் தோழர்கள் கூடுதலாக பங்கேற்கணும். ஏன் அப்படின்னா நம்ம தோழர்கள் ஒரு தியாகசீலர்கள். யாரும் வந்து இந்த அமைப்புக்குள்ள வந்தா எனக்கு காசு வரும், வருமானம் வரும் அப்படின்லாம் மற்ற அமைப்புக்கு மாதிரிலாம் இல்லை. நம்ம இன்னைக்கு தியாகம் பண்ணின்னு இருக்கிறோம். தியாகம் பண்ணவேதான் இந்த ஒப்பந்தம் உள்பட போடுறதுக்கு உண்டான ஏற்பாடு வந்தது. ஆனா மற்ற அமைப்புகள்ல அப்படி இல்லை. அதாவது மகா சிவராத்திரி இருக்கு இல்லையா, மகா சிவராத்திரி அன்னைக்கு பக்தர்கள்லாம் கோவிலுக்கு ஆயிரக்கணக்கில் போய் நிற்பாங்க. அப்படி போய் நிற்க சொல்ல பார்வதி சிவனும் மேல போய் நிற்கிறாங்க. அப்போ பார்வதி வந்து சிவனை பார்த்து சொல்றாங்க, பாருங்க நமக்காக எவ்வளவு பேர் கீழே ஆயிரக்கணக்கான பேர் நம்மளை பார்க்கறதுக்காக வெயிட் பண்றாங்க. அப்போ அவர் சிவன் என்ன சொல்றாரு, சரி நேரா கீழே போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கோயிலுக்குள்ள வராங்க. பூசாரி இருக்கக்கூடிய இடத்துக்கு போறாங்க. அந்த இடத்துல பூஜை செய்யறவர் கேட்கிறாரு, நீங்க ரெண்டு பேரும் தம்பதிகள் புதுசா இருக்க. அப்போ இவங்க வந்து சொல்றாங்க, நாங்க வந்து நான் சிவன், அவங்க பார்வதி, இங்க பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். அவர் நம்பல, எப்படி உங்களை நம்புறது அப்படின்ன பிறகு இவர் என்ன பண்றாரு, இப்ப சிவன் வந்து பூசாரி கையில இருக்கக்கூடிய சொம்பு, அதுல தண்ணி வச்சுக்கிறார் இல்லையா, அந்த சொம்பை வாங்கி தண்ணிய பூசாரி தலைமையில தெளிக்கிறாரு. அந்த சொம்பு தங்கமா மாறி போச்சு, பித்தளை சொம்பு.
சரி, இதை பார்த்த உடனே பின்னாடி இருந்தாங்க 2000 பேரு சாமி கும்பிட்றதுக்கு. இவங்க சொம்பு தங்கமா மாறின பிறகு பின்னாடி திரும்பி பார்த்தா ஒரு ஆள் கூட இல்லையா. அப்ப சிவன் சொன்னாராம் பார்வதி கிட்ட, பாரு ஒரு ஆள் கூட இல்லை பின்னாடி, எங்கேயோ ஓடி போயிட்டாங்க அப்படின்னு. உடனே பார்வதி சொன்னா, இல்ல இல்ல வெயிட் பண்ணுங்க, திரும்பி அவங்க வருவாங்க. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்த்தா அதே மாதிரி ஒரு ஆயிரக்கணக்கான பேரு வராங்க. கையில சொம்பு, அண்டா, தவளை, என்னென்ன பித்தளை பாத்திரங்கிறத எல்லாத்தையும் எடுத்துன்னு வராங்க. எதுக்குடான்னு பார்த்தா தங்கமா மாத்தின்னு போறது. இன்னைக்கு நம்ம அமைப்பை தவிர மற்ற அமைப்புகளில் இந்த மாதிரி ஏதாவது ஆதாயம் கிடைக்குமா அப்படின்ற நிலைப்பாட்டோட தான் நம்ம தொழிலாளர் வர்க்கம் இருந்து கொண்டு இருக்கிறது தான் சொல்ல வேண்டியது. நம்ம அப்படி இல்லை. இன்றைக்கும் நாம் பல்வேறு போராட்டங்களும் தியாகம் செய்து இழப்புகளை ஏற்படுத்தி இந்த அமைப்பை பலப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான், பணிமனை கமிட்டி உறுப்பினர்கள் தான். இதை இன்னும் அதிகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி அதிகப்படுத்துறது? ஒரு முயற்சி எடுக்கணும். கடந்த காலத்திலிருந்து அடுத்த பேரவைக்குள்ள நாம் எப்படி உறுப்பினரை அதிகப்படுத்துறது ஒரு ஆலோசனை பண்ணணும். நமக்கு எல்லாம் ஒரு அறிவு திறமைகள் நிறைய இருக்கு. ஒரு ஆலோசனை. ஒரு விவசாயி ஓரளவுக்கு படிச்சவர் தர்பூசணி பழம் போடுறாரு. தர்பூசணி பழம் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். அது ஒரு கோழி முட்டை மாதிரி இருக்கும். ஒரு லாரியில ஏத்துனா ஒரு 1000 பழம் தான் ஏற்ற முடியுது. 1000 பழம் ஏத்துனாலும் ஒரு 5000 ரூபாய் வாடகை கொடுக்கணும். 1200 பழம் ஏத்தினாலும் 5000 ரூபாய் தான் வாடகை கொடுக்கணும். ஆனா 1200 பழம் ஏற்ற முடியல. உடனே அவர் சிந்திக்கிறாரு, எப்படி தர்பூசை நம்ம 1200 ஏத்துறது? அப்போ ஒரு ஐடியா பண்றாரு, அடுத்த ஆண்டு தர்பூசு போட சொல்ல அதனுடைய வடிவத்தை மாத்தணும். எப்படி மாத்துறது? கோழி முட்டை மாதிரி இருக்கிறத சதுரமாக மாத்திடலாம். அதற்குண்டான ஏற்பாடு பண்ணி அடுத்த ஆண்டு அவர் தர்பூசு விளைவிக்கும் போது அதெல்லாம் கட்டமைப்பு இன்னைக்கு இருக்கு. அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி பிஞ்சிலேயே வர சொல்வே அந்த ஏற்பாடு பண்ணிட்டாரு. அறக்க சொல்ல தர்பூசணி சதுர வடிவில் வந்துடுச்சு. 10,000 1000 தர்பூசணி ஏத்துற இடத்துல 1500 தர்பூசணி லாரியில ஏத்துறாரு. லாபம். இதுதான் எப்படி சிந்திக்கிறது, எப்படி முயற்சி செய்யறதுக்கு ஒரு உதாரணம். நாமளும் தொழிலாளியை எப்படி நம்ம பக்கம் திரட்டுறது, எப்படி அந்த தொழிலாளியை நம்ம அமைப்பின் மீது கொண்டு வர்றது, இதெல்லாம் நீங்க ஒரு ஐடியா பண்ணீங்கன்னு வைங்களா, அடுத்து ஆண்டுல நம்ம தொழிலாளியினுடைய உறுப்பினருடைய எண்ணிக்கையை ஸ்தாபன பலத்தையும் அதிகப்படுத்தலான்றது தான் சொல்ல வேண்டியிருக்கு. அதே மாதிரி அன்பு தோழர் TKR தொடர் ஓட்டம் புத்தகத்துல ஒரு சிறிய பகுதியில் ஒரு விஷயத்தை கூறுறாரு. அதில் வந்து அவர் ஒரு தலைப்பில் சொல்றாரு, நரி விரித்த வலையில் விழுந்த சிங்கங்களை மீட்டோம் அப்படின்னு. தோழர் பின்னாடி பேசாம இருங்க. அவரு வந்து தொழிலாளி வர்க்கமாக இருக்க சொல்ல கரூர்ல சர்க்கரை ஆலை இருக்கு. அந்த சர்க்கரை ஆலைக்கு ஏற்ற மாதிரி சங்க ஆபீஸ் என்பது இருக்கு. சர்க்கரை ஆலை வேலைக்கு வரக்கூடிய தொழிலாளி காலையில சங்க ஆபீஸுக்கு வந்து தீக்கதிரி, தினமணி, அன்னைக்கு என்ன வேற பத்திரிகை இருந்ததா படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆலைக்குள்ள போறது. மதியான டைம்லயும் வந்து படிக்கிற ஏற்பாடு. ஒரு சில தோழர்கள் பணி முடித்து சாயந்தரம் வந்து படிச்சுட்டு போற ஏற்பாடு. எப்பவுமே வந்து அந்த சங்க ஆபீஸு தொழிலாளிகள் அதிகமா நெருங்கி இருக்கக்கூடிய ஒரு ஏற்பாடாக இருக்குமா. இப்போ அந்த இடத்துல வந்து ஒரு புதிய நிர்வாகம் அந்த சக்கரை ஆலைக்கு பொறுப்பேற்று வருது. அது பார்க்குது, என்னடா தொழிலாளிங்க நிறைய பேர் அந்த சங்க ஆபீஸ்லயே போய் எப்ப பாரு உட்கார்ந்து இருக்காங்க, வேலை இல்லாத நேரம் பார்த்து இது எப்படி வந்து நம்ம வந்து உடைக்கிறது அப்படின்னு முயற்சி எடுக்குது. அப்போ அந்த புதிய நிர்வாகம் ஒரு சூப்பர்வைசரை ஏற்பாடு பண்ணுது. சுப்பிரமணியன் ஒரு சூப்பர்வைசரை. அவர்கிட்ட நீ என்ன பண்ற, தொழிலாளிக்கு எல்லாம் சலுகை கொடு, சூப்பர்வைசருங்களுக்கு அதிகமான தண்டனைகள் கொடு. இதை கொடுத்த உடனே தொழிலாளி சந்தோஷப்படுறான்ப்பா, நம்மளை மிரட்டின சூப்பர்வைசர்லாம் இப்போ நிர்வாகம் போட்டு அவங்கள தலைமலை குட்டுதுப்பா, நம்ம ஃப்ரீயா இருக்கிறோம்பா அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி தொழிலாளி 500 ரூபாய் அட்வான்ஸ் கேட்டா 1000 ரூபாய் கொடு, 1000 ரூபாய் அட்வான்ஸ் கேட்டா 2000 ரூபாய் கொடு. இப்படி வந்து தொழிலாளி ஏமாத்துறதுக்கு உண்டான ஏற்பாட்டோட மே தினத்துக்கு பஸ் வச்சு தொழிலாளி அதிகாரிங்க எல்லாரையும் ஒன்னா சேர்த்து டூர் கூட்டு போற ஏற்பாடு இதெல்லாம் அந்த நிர்வாகம் பண்ணுது. எதுக்காக பண்ணுது? தொழிற்சங்கம் பக்கம் தொழிலாளி போகக்கூடாது அப்படின்னு. ஒரு கட்டத்துல சங்கத்துக்கு வரக்கூடிய தொழிலாளி எண்ணிக்கை குறையுது. இதை வந்து அங்க இருக்கக்கூடிய நம்ம தோழர்கள் 2 பேர் பாக்குறாங்க, டிகேஆரும் பாக்குறாரு, என்ன இந்த மாதிரி நடக்குது, என்ன பண்றது, சரி இதுக்கு என்ன மாற்று தீர்வு ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரி உடனடியாக பேசி ஒரு முடிவெடுத்து அந்த தொழிலாளியை தனித்தனியாக சந்திக்கிறார்கள். தனித்தனியாக சந்திப்போடு மட்டும் இல்ல, பேரவை உள்பட ஒரு கூட்டங்கள் போட்டு அந்த தொழிலாளிக்கு இந்த நிர்வாகம் இன்னைக்கு இதை மாதிரிலாம் பண்ண போகுது, அதனால நீங்க நிர்வாகம் சொல்றதை கேட்காதீங்க அப்படின்னு வந்து சொல்லி அதுக்கப்புறம் அந்த தொழிலாளிக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லாம் சொன்ன பிறகு மீண்டும் அந்த தொழிலாளி CITU நாடி வந்ததாக அந்த கட்டுரையில பதிவு பண்றாரு.
இங்கேயும் இன்னைக்கும் எவன் ஆளுங்கட்சிக்கு வரானோ அவன் சொல்லக்கூடிய நப்பாசைகளை கேட்டு தொழிலாளி அந்த திசையில் சென்று கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த தொழிலாளியை நீங்கள் தனித்தனியாகவோ இல்ல பேரவை போன்றோ இல்ல கூட்டம் போட்டு பேசி நம் பக்கம் இழுப்பதற்குண்டான ஏற்பாட்டை நீங்க செய்யணும்னு சொல்லி என்னுடைய தலைமை உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக ஒரு சில தகவல் மட்டும். மினிஸ்டர் குழுவுக்காக தோழர் கிருஷ்ணமூர்த்தி கன்வீனர், ஆலந்தூர் சீனிவாசன், திருவொற்றியூர் குணாநிதி 2 தோழர்களை ஒரு உதவி பண்ணணும். தீர்மான குழுவுக்கு வந்து சங்கடத்தின் நிர்வாகியாக தோழர் விஜயகுமார், தோழர் ராஜேந்திரன், தோழர் பரமசிவம் 3 தோழர்களும் தீர்மான குழு இருந்து வரக்கூடிய தீர்மான குழு வந்து அவங்க செயல்படணும். இதுக்கு வந்து பேரவை அனுமதி அளிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தோழர்களை கையை உயர்த்தி அனுமதி அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, நன்றி தோழர்களே.